Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி 1 லட்சம் மாணவர்களுக்கு ரூபாய் 2500 கோடி கல்வி கடன், கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வட்டம் DK 81 Chennasathiram தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கட்டுப்பாட்டில் உள்ள படுதேப்பள்ளி முழு நேர நியாய விலைக் கடையில் இருந்து கனிமங்கலம் கிராமத்தில் பகுதி நேர நியாய விலைக் கடை விரைவில் துவக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதி ஓசூர் ஒன்றியம் படதைப்பள்ளி ஊராட்சி கனிமங்கலம் என்ற கிராமம் உள்ளது. அங்கே 200க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகள் உள்ள காரணத்தினால் அங்கே பொருட்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால் 7 கிலோமீட்டர் சென்று சத்தியமங்கலம் என்ற ஊராட்சி கிராமத்தில் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அது பிரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். நன்றி சொல்லி உடனடியாக பிரிப்பதற்கு ஆவணம் செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த கடை என்பது ஒரு நியாயமான கடை என்பதை துறையின் அலுவலர்கள் ஆய்வு செய்து அதற்கான முழுமையான அறிக்கை பெறப்பட்டிருக்கிறது. அது 120 கார்டுகள் தான் இருக்குது. பொதுவாக ஏற்கனவே படுதேப்பள்ளி ஊராட்சியில் முழுநேர கடை இருக்கிறது. அது போக ஒரு தேவிச்செட்டி பள்ளியில் ஒரு பகுதி நேர கடை ஏற்கனவே செயல்பட்டு வருகிறது. இப்போ இரண்டாவதாக உறுப்பினர் அவர்கள் கேட்கின்ற அந்த கடை என்பது கனிமங்கலத்தில் நியாயமானதாக கருதப்படுகிறது. காரணம் என்னன்னா, தென்பெண்ணை ஆற்றை கடந்து குறுக்க போகணுன்னா 3 3 6 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. மழை காலங்களில் சுற்றி வரணுன்னா 11 11 22 கிலோமீட்டர் போயிட்டு வர வேண்டியது இருக்குது. ஆகவே 120 குடும்ப அட்டைகள் இருந்தாலும் இதனுடைய முக்கியத்துவம் கருதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த நல்ல அரசு அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு விரைவில் அந்த கடை திறக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதி ஓசூர் ஒன்றியம் பேரண்டப்பள்ளி ஊராட்சியில் பத்தலப்பள்ளி என்ற கிராமத்தில் பகுதி நேர கடையில் 1600 குடும்ப அட்டைகள் உள்ளன. அங்கே அருகில் 1 கிலோமீட்டர் தொலைவில் பாஸ்கர் தாஸ் நகர் என்ற ஒரு நகர் உள்ளது. அங்கே 500 குடும்ப அட்டைகள் உள்ளன. அங்கே பொருட்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய நெடுஞ்சாலை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே பாஸ்கர் தாஸ் நகரில் ஒரு பகுதி நேர கடை அமைக்க அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே கேட்டதிலேயும் நியாயம் இருந்தது. அதை உணர்ந்து அதற்கான அனுமதி இப்பொழுது அமைக்கப்படும் என்ற வாக்குறுதி தரப்பட்டிருக்கிறது. அதே போல இதிலும் நியாயம் இருப்பின் நிச்சயமாக அவர் எப்பவுமே ஒரு நியாயமான கேள்வியை தான் வைப்பார். அந்த கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பெரிய பிள்ளான் என்ற செல்வம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேலூர் தொகுதி கொட்டாம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் கச்சிராம்பட்டி ஊராட்சி மாங்குளப்பட்டி கிராமத்திலும், மணப்பச்சேரி ஊராட்சி காரியந்தல்பட்டி கிராமத்திலும், கம்பூர் ஊராட்சி சின்ன கற்பூரம்பட்டி கிராமத்திலும் பகுதி நேர நியாய விலைக்கடை அமைக்க அரசு முன்வருமா என்று தாங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களுக்கு என்ன பதில் சொன்னமோ அவர் ஆளுங்கட்சியை சார்ந்தவராக இருந்து அந்த பதில் வந்துச்சுன்னு நினைக்க வேண்டாம். எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக பெரிய புள்ளான் அவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய கோரிக்கையில் நியாயம் இருப்பின் நிச்சயமாக அவர் முறையாக ஒரு கடிதமாக தந்தார்களேயானால் துறை ரீதியாக ஆய்வு செய்யப்பட்டு தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பீமாரப்பட்டி என்கின்ற மலை கிராமத்தில் மலைவாழ் மக்களுக்காக புதியதாக ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தை மாண்புமிகு முத்தமிழறிஞரின் வழிகாட்டில் நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் அரசின் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தந்தார்கள். முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதற்கு இந்த ஆண்டே கட்டிடம் கட்டி தரப்பட முடியுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிட்டு சொன்னார்கள். அதற்கான நன்றியை தெரிவிக்கின்ற அதே வேளையில் உடனடியாக கட்டிடம் கட்டித்தரப்படுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். உடனடியாக என்பதற்கு அவர் கையிலேயே அதற்கான தீர்வுகள் இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அதை அவர்கள் கட்டித்தர வேண்டும், அல்லது ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் வரக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழமாக செய்ய முடியும். குறிப்பாக இதன் சார்பில் நியாய விலைக் கடைகளை பொறுத்தவரை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 35,000 கடைகள் இருக்குது. அந்த 35,000 கடைகளுக்கும் கடைகளை கட்டுவது என்பது துறையின் சார்பில் கடினமான ஒன்றுதான். ஆகவே ஆங்காங்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதிகளை தந்து உதவினர்களானால் உங்களுடைய கோரிக்கைகளில் நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.